என்னுடைய பெயர் ஷீபா ஜேம்ஸ். நாங்கள் தூத்துக்குடியில் இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் திருமணமாச்சு. கர்த்தர் எனக்கு நான்கு பெண் குழந்தைகளை கொடுத்துருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் முதல் முறையாக நாங்கள் பெதஸ்தா அந்த ஜெப மையத்துக்கு குடும்பமாக போனோம். அப்போ அங்கே போய் ஜெபித்துட்டு அங்கே உள்ள ஜெப வீரர்கள் எங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க. நாங்களும் ஜெபம் பண்ணிட்டு திரும்பும்போது அந்த இடத்துல நிறைய வசனங்கள்லாம் வைத்திருந்தாங்க, போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ எனக்கு அந்த இடத்துல உள்ள ஒரு வசனம் என்னுடைய உள்ளத்தில் அப்படியே ஆழமாக பதிந்தது. ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும்னு. அந்த நேரத்தில் எனக்கு அந்த வசன போர்டை வாங்குறதுக்கு கூட போதுமான அளவுக்கு கையில் காசு இல்லை. ஆனாலும் என்கிட்ட இருந்த எல்லா அந்த பணத்தையும் எடுத்து கொடுத்து அந்த வசன போர்டை நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தப்போ என்னுடைய மூத்த பிள்ளைக்கு ஒன்பது வயசு, அதுக்கு அடுத்த பெண் குழந்தைக்கு ஆறு வயசு, மூணாவது ட்வின்ஸுக்கு வந்து நாலு நாலு வயசு. எல்லாம் அப்போ தான் ஸ்கூலுக்கு சேர்த்து பிள்ளைங்க படிச்சுட்டு இருந்தாங்க. என்னுடைய பிள்ளைங்கள் படிக்கிற அந்த படிக்கிற அறையில் அந்த வசனத்தை மாட்டி வச்சு தினமும் பிள்ளைங்க படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஸ்கூல்ல இருந்து சாயங்காலம் வீட்டுக்கு வந்து படிக்க ஆரம்பிக்க முன்னாடி இந்த வசனத்தை சொல்லி நான் ஜெபம் பண்ணி பிள்ளைங்களை படிக்க வைப்பேன். ஒரு நாள் கூட அந்த வசனத்தை சொல்லாமல் என் பிள்ளைங்களை படிக்க வச்சது கிடையாது. என்னுடைய ட்வின்ஸு பாலின் காருண்யா, இவாஞ்சலின் சௌந்தர்யா ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் டென்த்து எக்ஸாமில் நானூற்றி எண்பத்தஞ்சு ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தஞ்சு மார்க் எடுத்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுக்க ஆண்டவர் கிருபை செய்தார். ரெண்டு பேருக்கும் ஒரே மார்க்கு நானூற்றி எண்பத்தஞ்சு எடுத்தாங்க. மேத்ஸ்லையும் சயின்ஸ்லையும் ஆண்டவர் ஹண்ட்ரட் மார்க் எடுக்க கிருபை செய்தார். அதே மாதிரி டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்க டுவெல்த்து எழுதி பாஸ் பண்ணாங்க. அதுலேயும் அறநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சு மார்க், ரெண்டு பேரும் சேம் மார்க் எடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். ரெண்டு தடவையும் டென்த்துலேயும் ஸ்கூல் ஃபஸ்ட் வாங்க உதவி செஞ்சாங்க ஏசப்பா, டுவெல்த்துலேயும் ஸ்கூல் ஃபஸ்ட் வாங்க உதவி செய்தாங்க.
என்னோட பேர் பேலன் கார்னியா.
என் பேர் வேஞ்சலன் சௌந்தர்யா. நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ். நாங்கள் டென்த்லேயும் டுவெல்த்லேயும் வந்து சேம் மார்க் வாங்கினோம்.
மனுஷரால் இது முடியாது. டென்த்லேயும் ஒரே மாதிரி டுவெல்த்லேயும் ஒரே மாதிரி அப்படிங்கிறது எங்களால் சாத்தியமே கிடையாது. இந்த மார்க்கை பார்க்கும்போது ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லுகிறோம். அது கர்த்தராலே ஆயிடுச்சு, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறதுன்ற வார்த்தையின்படி அவர் செய்த காரியம் இது.
ஏசப்பாக்கு நான் thank பண்ணிக்கிறேன். இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த Paul Dhinakaran அங்கிள் அப்புறம் ஃபேமிலி எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே அவங்க வந்து ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்காங்க. எங்களுக்கும் வந்து அவங்க பிளெஸ்ஸிங்காக இருந்தது. எங்கள் குடும்பத்துக்கு வந்து ரொம்ப ஆறுதலாகவும் பிளெஸ்ஸிங்காகவும் அந்த இடம் இருக்கிறது. இன்னும் எங்கள் ஃபேமிலிக்கு வந்து அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு இன்றியமையாத.
மாதிரி தான் இருக்குதுன்னு நாங்கள் சொல்ல முடியும். ஏன்னா அந்த இடத்துல இருந்து நாங்கள் அவ்வளோ ஆசீர்வாதத்தை வாங்கியிருக்கிறோம். அதற்காக வந்து நான் ஏசப்பாக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த இடத்த கெட்டி அந்த இடத்துல ஊழியம் செய்கிற பால் தினகரன் அங்கிளுக்காகவும் அவங்க ஃபேமிலிக்காகவும் நான் ஏசப்பாவுக்கு thank பண்ணிக்கிறேன்.
என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நல்ல டென்த்துலேயும் டுவெல்த்துலேயும் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து நல்ல மார்க் எடுக்க ஆண்டவர் கிருபை செய்தார். அதுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதே மாதிரி பெதஸ்தா ஜெப மையத்தில் போய் ஜெபித்த அத்தனை காரியங்களுக்கும் ஆண்டவர் எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களுக்கு நன்மை செய்தார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த அருமையான ஒரு பெதஸ்தா ஜெப மையத்தை எழுப்பி கட்டி வைத்திருக்கிற அன்பான அண்ணன் பால்தன அண்ணன் குடும்பத்தாருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.